உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய.
தென்குரங்காடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆடுதுறை என்று வழங்கப்படும் இடத்தில் இத்தலம் இருக்கிறது. அருகில் உள்ள ரயில் நிலையம் ஆடுதுறை ஆகும். இது கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் மார்க்கத்தில் இருக்கிறது. மயிலாடுதுறை கும்பகோணம் சாலை வழியில் உள்ள ஆடுதுறை பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. தென்குரங்காடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் 31வது சிவத்தலமாகும். இத்தலம் காவிரி நதியின் தென்கரையில் அமைந்துள்ளதாலும் ராமாயணத்தில் வரும் சுக்ரீவன் இங்கு இறைவனை வழிபட்டதாலும் இத்தலம் தென்குரங்காடுதுறை என்று பெயர் பெற்றது. கோபுர வாயிலை கடந்து சென்றால் கொடிமரத்து விநாயகரையும் பலிபீடத்தையும் சிறு மண்டபத்துள்ளே அமைந்துள்ள நந்தியையும் காணலாம். அகன்ற வெளிப்பக்கத்து பெரிய பிரகாரத்தை வலம் வந்து உள்ளே சென்றால் மணிமண்டபத்தையும் காணலாம். அம்மணிமண்டபத்தில் தென்புறச் சுவரில் இத்தலத்தின் தேவார பதிகங்களையும் திருப்புகழ் பாடல்களையும் கல்லெழுத்துக்களில் வடிவமைத்துள்ளதை காணலாம். வெளிப்பிரகாரத்தில் விஸ்வநாதர், அம்பாள் விஷாலாட்சி, விநாயகர், சூரியன், சந்திரன், நவகிரகம் மற்றும் முருகன் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. அம்பாள் பவளக்கொடி அம்மையின் சன்னதியும் வெளிப்பிரகாரத்தில் இரண்டாவது வாயிலுக்கு முன்னே தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. அதன் எதிரில் எழுந்தருளியுள்ள விநாயகரை தரிசிக்கலாம். சோழ மன்னன் கண்டராதித்ய சோழனின் மனைவியான செம்பியன் மாதேவியால் கற்றளியாக கட்டுவிக்கப்பட்ட இந்த ஆலயம் கிழக்கு நோக்கியுள்ள 3 நிலை ராஜகோபுரத்துடனும் 2 பிரகாரங்களுடனும் விளங்குகிறது.
உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல்
இவ்வாலயம் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இறைவன் ஆபத் சகாயேஸ்வரனின் சன்னதி இரண்டாவது உள்பிரகாரத்தில் உள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் குடிகொண்டுள்ள கருவறை சுற்றிலும் அகழி போன்ற அமைப்பு இருக்கிறது. கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், அகத்தியர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இக்கோவிலை கற்கோவிலாக அமைத்த கண்டராதித்யர் தேவியான செம்பியன் மாதேவியார் சிவபெருமானை வழிபடுவதாக அமைந்துள்ள புடைப்புச் சிற்பத்தையும் கருவறை சுற்றில் காணலாம். அம்பாள் பவளக்கொடி அம்மை சன்னதியை வலம் வரும்போது பின்புறச் சுவரில் சுக்ரீவன் சிவபூஜை செய்யும் புடைப்புச் சிற்பத்தையும் செம்பியன் மாதேவி சிவபூஜை செய்யும் புடைப்புச் சிற்பத்தையும் காணலாம். இத்தலத்தின் தலவிருட்சமாக பவளமல்லிகை மரமும் தீர்த்தங்களாக சகாய தீர்த்தம் மற்றும் கோவிலுக்கு எதிரில் உள்ள சூரிய தீர்த்தம் ஆகியவையாகும். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில் சூரியனது ஒளிக்கிரணங்கள் சன்னதிக்கு எதிரில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் பிரதிபலித்து கடந்து சுவாமி மீது படுகின்றன. சூரியன் சனி பகவானுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தந்தை மகன் உறவில் உள்ள பிரச்சனைகள் தீரும் என்றும், தொழில் மற்றும் பொருளாதாரம் மேம்பட இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்லதே நடக்கும் என்றும் பக்தர்கள் கருதுகின்றனர். பௌர்ணமியில் அகத்தியருக்கு சந்தனாதி தைலம் சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். தென்குரங்காடுதுறைக்கு அருகாமையில் உள்ள மருத்துவக்குடி என்னும் ஊரின் பெயரும் இத்தல கல்வெட்டில் காணப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தல இறைவனை தனது பதிகத்தால் பாடி தொழுபவர்கள் வானவர்களோடு உறையும் சிறப்பை பெறுவார்கள் என்று குறிப்பிடுகின்றார்.